எங்க இந்த சமூக நீதி பத்தி தயவு செய்து யாராவது பேசினா கடும்போ என்ன சமூக நீதி சமூக நீதிங்கிறது என்னது முதல் சமூக நீதியை சமூக நீதி சமூக சொல்லி ஏமாத்துறாங்களோ அந்த சமூக நீதி போராளிகள் எல்லாருமே ஜெய்சந்திரன் இது வந்து ஒரு காதல் கதை இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் இன்னைக்கு நீங்க தினந்தோறும் பார்க்கலாம் பெண்கள் படிக்க போற காலத்திலயும் சரி ஒரு பெண் பிள்ளையை இன்னைக்கு வளர்த்து அந்த பெண் பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு திருப்பி கூப்புறதுங்கிறது பெரிய கஷ்டம் இன்னைக்கு ஸோ இது பெண் பிள்ளைகளை பாதுகாப்புக்கு மையப்படுத்தி பெண் பிள்ளைகளுக்கு நடக்கிற அவலங்களை முன்னிறுத்தி தான் இந்த படம் எடுத்திருக்கோம் இது நாடக காதல் முக்கியமா நாடக காதலை விழிப்புணர்வு போனது என்ன இப்படி கேட்டீங்க நாடக காதல்ங்கிறது பணக்கார பிள்ளைங்கள குறி வச்சு தாக்குறது சரிங்களா இன்னைக்கு காதலை நீங்க தினந்தோறும் பாக்குறீங்கன்னா நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்தது போன வாரம் பாருங்க நெல்லையில ஒரு சம்பவம் நடந்தது எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம் ஒரு பெண்ணுங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு யாரையும் காதலிக்கிறதுக்கு எந்த பெற்றோரும் எதிரி கிடையாது ஆனால் தன் காதலிக்கிற மகள் வந்து சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறாளா இல்லையாங்கிறதா எல்லா பெற்றவங்களுடைய கவலையும் ஏன்னா இன்னைக்கு பல இடங்களில் நீங்கள் பார்க்கலாம் வரதட்சணை கொடுமை தற்கொலை பண்ணிக்கிறது ஒரு சுயமரியாதை கல்யாணம்ன்ற பேரில் இப்போ கூட நீங்கள் நிலையில் பார்த்தீங்கன்னா பாவம் அந்த ஒரு பெண் பிள்ளையை கொண்டு போய் மூணு நாள் உள்ளே வச்சுக்கிட்டு அவங்க அந்த எல்லாரும் சேர்ந்து சுயமரியாதை திருமணம் பண்ணுறாங்க இந்த சுயமரியாதை திருமணம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் எனக்கு உண்மையாகவே ஒரு மனசு வருத்தம் என்னென்னா எல்லாரும் சேர்ந்து அந்த மன்றத்தை அடித்து உடைச்சி பெரிய கலாட்டம் நடந்தது எல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படி கோவத்தோட பெண் வீட்டார் வந்து அடித்து உடைக்கும் பொழுது உண்மையாகவும் அங்கே யாராவது ஒரு ஆட்கள் இருந்திருந்தா அங்கே உயிர் சேதம் நடந்திருக்கும் அவங்க வெறும் இடத்த தான் அடிச்சு உடைச்சாங்க ஆனால் உயிர் சேதம் நடந்திருக்கும் அதே நேரத்தில் பிள்ளையை பெற்றவங்க தற்கொலை பண்ணியிருந்தாலும் உயிர் சேதம் தான் ஸோ இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு முதல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இந்த கருத்தெல்லாம் வலியுறுத்துற படம் தான் நம்ம கவுண்டம்பாளையம் ஏங்க இந்த சமூக நீதி பத்தி தயவு செய்து யாராவது பேசுனா கடும்போ என்ன சமூக நீதி பெத்தமா அப்பா கஷ்டப்பட்டு அவன் அஹ் கால் கடுக்க நாலு வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சு பிள்ளைய படிக்க வச்சு காலேஜ் கணிச்சி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அந்த புள்ளைய கிளி மாதிரி பாத்து பார்த்து கொண்டு வர பிள்ளைய கண்டவன் தூக்கிட்டு போறதா உங்களுக்கு புரட்சி காதல் அது இதுதான் சமூக நீதியான காதல் அது சமூக நீதிங்கிறது என்னது முதல் சமூக நீதியை தவறு எப்படி தவறுங்கிறீங்க ஒரு செல்போன் காணாமல் போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க கார் காணாமல் போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க உங்க செருப்பு காணாம போச்சுன்னா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அந்த வழக்கெல்லாம் எடுத்துக்கிறீங்கல்ல இல்ல கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளையை பெற்றாங்கன்னா அந்த பிள்ளை காணாம போகுது அந்த பிள்ளை ஒருத்தர் தூக்கிட்டு போறேன்னா அதுக்கு என்னங்க பாதுகாப்பு நீங்களாம் ஒரு நாலு பேர் போய் கையெழுத்து போட்டால் அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிருமா அப்ப பெத்தவங்களுடைய நிலை பெத்தவங்களுடைய வழி அவங்களுடைய கண்ணீர் என்ன என்னைக்கு இந்த சமூக நீதி சமூக நீதின்னு சொல்லி ஏமாத்துறாங்களோ அந்த சமூக நீதி போராளிகள் எல்லாருமே தயவு செஞ்சு தான் குடும்பத்துல ஒரு சுயமரியாதை கல்யாணம் தம் மகளுக்கு பண்ணிட்டு அடுத்தவங்க மகளுக்கு பண்ணா ரொம்ப சிறப்பு ஏன்னா அடுத்தவங்க கஷ்டத்துடைய குடும்பத்தோட வழி தெரியாது நீங்க எல்லாமே என்னன்னா சாதிய பிரிவினை உருவாக்கணும் மதத்துக்குள்ள பிரிவினை உருவாக்கணுன்ற எண்ணத்துல தான் இதெல்லாம் நடக்குதே தவிர மீது எந்த சமூக நீதி கிடையாது பெத்தவங்க ஒரு வேண்டுகோள் என்ன தெரியுங்களா தயவு செய்து பெத்தவங்க கையெழுத்து இல்லாம திருமணம் நடக்க கூடாதுன்னு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா இத போன்ற நாடக நடக்கவே நடக்காது எங்கேயுமே நடக்காது ஆணவக் குலையும் நடக்காது அடிதடி நடக்காது கலாட்டா நடக்காது சமூக பிரச்சனையும் நடக்காது இதுதான் அடுத்து எப்படிங்க நீங்க தெரியலையா ஒதுக்கீடுக்கு மட்டும் சாதி தேவைப்படுது நான் சாதிங்கிறதே உலகத்துல உயர்ந்த சாதி பெத்தவங்க தாங்க நம்ம அம்மா தானங்க உயர்ந்த சாதி நான் சொல்றது பெத்தவங்க பெத்தவங்கன்னு சொல்றேன் அதுல எந்த சாதியா இருந்தா என்ன எந்த சாதியா இருந்தா என்னங்க அது எப்படி நீங்க சமூக நீதினு ஒத்தவரையில் சொல்லிட்டு போயிட்டீங்க அந்த சமூக நீதி வந்து பெத்தவங்களுக்கும் சேருமா இல்லையா ஒரு பிள்ளையை தூக்கிட்டு போய் நீங்க கடத்தி வைக்கிறீங்க ஏன் உங்க அம்மா அப்பாட்ட ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி சேர்த்து வைக்கலாமே நீங்க குடும்பத்தோட சேர்த்து வைக்கலாமே ஏன் அவங்கள எதிர்த்து தான் நீங்க திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காகவே ஒரு குரூப் அங்கங்க ஆபீஸ் போட்டுட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறீங்க அதுக்கு என்ன இதுதான் சமூக நீதி அது பெத்த உண்மை உங்களே இல்ல ஒரு அம்மா தானப்பா பெத்தா இல்ல வானத்துல இருந்து நேரம் கூச்சு வந்தீங்கன்னா என்ன அதுதாங்க அதுதான் சோ இந்த மாதிரியான விழிப்புணர்வு வரணுங்க அடுத்த நாளைய சமுதாயம் பாதுகாக்கப்படணும் சோ இதெல்லாம் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி படங்கள் நான் எடுத்திருக்கிறேன் இந்த படம் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் எதிர்ப்பு நானும் சமூக வலைதளங்கள்ல நிறைய பாத்துக்கிட்டே வரேன் நான் வந்து ஒரு நூறு படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாம் தெரியும் நான் எத்தனையோ வேஷங்கள் பண்ணியிருக்கேன் நான் ஒரு பெரிய என்ன வந்து இப்ப என்ன சமீபகாலமா இப்ப என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா கவுண்டம்பாளையம்னு ஒரு பேர் வச்சுட்டேன் அது ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் இல்லையா கவுண்டாம்பாளையங்கிறது அது சாதி பேரா கவுண்டம்பாளையங்கிறது இங்க இருக்குற ஒரு சட்டமன்ற தொகுதி இங்க ஒரு நூறு ஊர் இருக்கு கவுண்டம்பாளையம் கவுண்டாம்பாளையம்னு கொங்கு பகுதியில வாழ்றவங்க தெரியும் கவுண்டம்பாளையம் ஒரு ஊருன்னு தெரியும் சோ அதே நேரத்துல என்னை போன்ற ஆட்களை நாடக காதல்னு நான் சொல்லும்பொழுது மட்டும் என்ன சாதி வெறின்னா பாக்குறீங்க நாடக காதல்னு சொல்லும்போது ஓ இவன் சாதி வெறியன் ஒரு சாதி வரிக்காக படம் எடுக்கிறான் அப்படின்னு நான் என்ன சொல்றேன் இந்த நாடக காதல் வந்து ஒரு சாதிக்கு நடக்கிறது இல்ல உலகம் முழுக்க எல்லா சாதிக்கும் உருவாகுது எல்லா மக்களுக்கும் உருவாகுது பெத்தவங்களுடைய கண்ணீரை பத்தி தான் நான் நாடக காதல் நாடக காதல்னு சொல்றேன் பெத்தவங்களை எதிர்த்து பெத்தவங்களுக்கு பிடிக்காம தூக்கிட்டு போறது தவறான செயல்னு சொல்ல வரோம் அப்படிப்பட்ட என்ன நீங்க திரும்பவும் ஒரு நாடக காதலை எதுக்குறதால என்ன ஒரு சாதி வரியன்னு சொன்னீங்கன்னா கையெடுத்து கும்புற ஆமா நான் சாதி வரியன் தான் சொல்லிக்கலாம் தப்பு கிடையாது ஜெயச்சந்திரன்